Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமான் அவர்கள் எஸ்ஆர்எம் கல்லூரியில் வந்து மிகப்பெரிய ஒரு பேச்சு பேசியிருந்தார் அப்படின்றது ஒன்று இருக்குது. கிட்டத்தட்ட 45 நிமிஷம் பேசியிருந்தார் அப்படின்றது ஒன்று இருக்குது. இந்த நிலையில் விஜய் ரசிகர்களே சீமான் அவர்களுக்கு என்ன இவ்வளோ கூட்டம் வருது அப்படின்னு ஆச்சரியப்பட்டு அந்த போஸ்ட் கீழே பயங்கரமாக வந்து விஜய் அவர்களை பயங்கரமாக பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க, சீமான் அவர்களை பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. அதில் டிவிகே விஜய் ட்ரெண்டுன்ற மிகப்பெரிய ஒரு பேஜ் வந்து, அதாவது பெரிய பேஜ், அவங்க நல்லா ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. விஜய் அவர்களோட ஃபோட்டோ தான் இருக்குது. அதில் சீமான் அவர்களை பற்றி எதுவுமே இல்லை. எந்த தலைவனுக்கும் இப்படி ஒரு இடம் இருக்கா, ஆக்டர் விஜய் என் தலைவன், சீமான் என் இனத்தலைவன் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. அதுக்கு கீழே காளின்றவர் வந்து வாத்தியார் சீமான்ன்றது தான் போட்டிருந்தார். இவர் வந்து என் இணைத்தலைவன் சீமான்னா அவர் தான் போவோம் எல்லாத்துக்கும் தலைவன், இது என்ன உன் தலைவன், அவர் நடிப்பில் உன் தலைவனாக வச்சுக்கோ அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. எனவே வந்து விஜய் ரசிகர்களே வாயை பிழக்கும் அந்த வகையில் வந்து சீமான் அவர்கள் நடந்துக்கிட்டது வந்து ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் விஜய் அவர்கள் வந்து யாருமே கூட்டணி கூப்பிடல அப்படின்ற வருத்தத்தில் இருக்காராம். ஒரு பக்கம் பாஜக வந்து கூட்டணியில் வந்து சீமான் தலைமை தாங்கினா போதும், சீமானே தலைமை தாங்கட்டும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பாஜக வந்து ரெடியாக இருக்காங்கன்னா, பிரதமர் கூப்பிட்றாருன்னு ஒரு பக்கம், ஒரு பக்கம் அண்ணாமலை கூப்பிட்றாருன்னு ஒரு பக்கம், எதுக்குமே சீமான் அவர்கள் போகாமல் பெரிய நெருக்கடியில் இருக்கார் சீமான் அவர்கள். ஏன்னா நெருக்கடி கொடுப்பாங்க இல்லையா, அந்த நெருக்கடியில் இருக்கார். எல்லாத்தையும் மறுத்துட்டு அவர் வேலையை பார்க்குறாரு. அது மட்டும் ஒன்று இருக்குது. எனவே வந்து இந்த டிவிகே விஜய் ட்ரெண்ட்ன்ற பேஜ் வந்து சீமான் அவர்களுக்கு ஆதரவாக பேசுனது ஒன்று இருக்குது. விஜய்க்கு யாருமே கூட்டணி கூப்பிடல, அவர் ஒரு ஓட்டு சதவீதத்தை நிரூபிச்சா தான் கூப்பிடுவாங்க. இவங்க உடனே எடுத்தோடனே சிஎம் சிஎம் சிஎம்னு கத்தனா மட்டும் அவர் சிஎம் ஆகிடுவாரா அப்படின்றதெல்லாம் தெரியலை. எனவே விஜய் ரசிகர்கள் வாக்குமே சீமான் அவர்களுக்கு தான் வரப்போகுது அப்படின்றது ஒரு தெரியுது. ஏன்னா வந்து அங்கே விஜய் அவர்கள் ஃபஸ்ட்டு மாநாடு கூட்டும்போது வந்து ஒரு 8 லட்சம் பேர் 10 லட்சம் பேர் வந்திருந்தாங்கன்னு சொன்னாங்க. அந்த அத்தனை பேர் சீமான் அவர்களுக்கு விஜய் அவர்களுக்கு ஓட்டு போடுவாங்கன்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அதில் நான் கூட தான் போயிருந்தேன். அதுக்காக நான் வந்து சீமான் அவர்களுக்கு போடாமல் விஜய் அவர்களுக்கு போடணும்னு அர்த்தமா அப்படின்றது ஒன்று இருக்குது. எனவே இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.